ஒரு குளிர்ந்த நீரோடை, அதன் அருகே அழகான நாவல் மரம். அந்த மரத்திற்கு தினமும் ஒரு குரங்கு வரும். மரத்தில் ஏறி கிளைக்கு கிளை தாவி விளையாடும். பசி எடுக்கும் போது நாவல் பழங்களை பறித்து உண்ணும். தாகத்திற்கு தண்ணீர் குடிக்கும். இப்படி அதன் போக்கிருந்த போது அந்த ஓடை பக்கம் ஒரு புதிய விலங்கு தண்ணீரில் நீந்தி வந்தது. உடல் முழுதும் மேடும் பள்ளமுமாய் முள்ளாக இருந்தது. நீண்ட வால், கூரிய நகம், பார்க்கவே பயம் தருவதாக இருந்தது. குரங்கு அதை பார்த்து முதலில் பயந்தாலும் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு பேசியது. ஏய், யார் நீ? எங்கே வந்தாய்?
என் பேர் முதலை. எனக்கு இன்று இரை ஏதும் கிடைக்கவில்லை. அதனால் நீந்திக் கொண்டே இந்த பக்கம் வந்தேன். எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது. ஏதாவது சாப்பிட இருந்தால் கொடு.
உன்னை பார்த்தால் பயமாக உள்ளது. பசி என்கிறாய், பாவமாகவும் இருக்கிறது. சரி, இந்தா, இந்த நாவல் பழங்களை சாப்பிட்டு உன் பசியை தணித்துக் கொள். முதலை அதை ஆவலுடன் வாயை திறந்து எடுத்து சாப்பிட்டது.
மிகவும் ருசியாக இருக்கிறது. இது என்ன பழம்?
இதுவா? இது நாவல் பழம். நான் தினமும் இங்கேதான் வருவேன். இந்த மரத்தில் சிறிது நேரம் விளையாடிவிட்டு பழங்களை தின்று நீரை குடித்து பசியாறிக் கொள்வேன்.
நீ சரி என்றால் நானும் இங்கே அடிக்கடி வருவேன். நாம் இருவரும் நண்பர்களாவோம். என்ன சொல்கிறாய்?
நல்ல யோசனைதான். எனக்கும் விளையாட துணை இல்லை. சரி, அப்படியே செய்வோம். இந்தா, இந்த பழங்களை கொண்டு போய் உன் வீட்டில் கொடு. முதலை அதனை பத்திரமாக எடுத்துச் சென்று தன் மனைவியிடம் கொடுத்தது.
ஆஹா, ஏது இந்த பழம்? இத்தனை சுவையாக இருக்கிறதே. நானே இப்போதுதானே ருசித்தேன். இது நாவல் பழமாம்.
முதலை தான் பசியோடு இருந்த போது குரங்கை சந்தித்த கதையை கூறியது.
கவலைப்படாதே, இனி என் நண்பனிடம் உனக்காக இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே பழம் பறித்து வாங்கி வருகிறேன்.
இப்படி அடிக்கடி குரங்கிடமிருந்து தன் கணவன் நாவல் பழம் வாங்கி வந்து தருவதை ருசித்த பெண் முதலைக்கு அறிவு மழுங்கியது.
நாவல் பழமே இத்தனை ருசி என்றால் இதை தினமும் சாப்பிடும் குரங்கின் இதயம் எத்தனை ருசியாக இருக்க வேண்டும்
என்று குறுக்கு வழியில் சிந்தித்தது.
உங்களை ஒன்று கேட்கட்டுமா? கோபிக்க மாட்டீர்களே? நீ எது கேட்டாலும் நான் கோபிக்க மாட்டேன். உன்மேல் நான் பிரியமானவன். அப்படியானால் அந்த குரங்கை நம் வீட்டுக்கு தந்திரமாக அழைத்து வாரும். அதன் இதயம் ருசிக்க ஆவலாக இருக்கிறேன். இது என்ன விபரீத ஆசை? அவன் என் நண்பன். அவனை எப்படி உனக்கு பலியாக்குவது?
மனைவி முதலை ஆவேசமாக சண்டையிட்டு விட்டு போனதால் ஆண் முதலை மனம் வருந்தியது. சிறிது காலமே பழகினாலும் நல்ல நண்பனுக்கு துரோகம் செய்ய விரும்பவில்லை. ஆனாலும் வேறு வழியின்றி குரங்கிடம் சென்றது. வா நண்பா, ஏன் தாமதம்? என்ன உன் முகம் வாட்டமாக இருக்கிறது? ஏதாவது கவலையா?
அதெல்லாம் ஒன்றுமில்லை தோழா. என் மனைவி உன்னை காண விரும்புகிறாள். விருந்து தயார் செய்து வைத்திருக்கிறாள். வா, என் வீட்டுக்கு போகலாம்.
முதலையின் அழைப்பை உண்மை என்று நம்பிய குரங்கு அதன் முதுகில் ஏறி பாதி தூரம் சென்ற போது முதலையால் உண்மையை மறைக்க முடியவில்லை. மனைவி சண்டையிட்டதை சொல்லி அதை கேட்ட குரங்கு தந்திரமாக தப்பிக்க யோசித்தது.
இந்த தகவலை நான் மரத்தில் இருந்தபோதே சொல்லக்கூடாதா? என் இன்னொரு இதயத்தை அங்கே காய போட்டேன், அதையும் எடுத்து வந்திருக்கலாமே.
அதனால் என்ன? இதோ ஒரு நொடியில் உன்னை மரத்திற்கே சுமந்து போகிறேன். அதையும் கொண்டு வா. என் மனைவி மிகவும் சந்தோஷப்படுவாள்.
பேசிக்கொண்டே இருவரும் பழைய இடத்திற்கே வர குரங்கு ஒரே தாவல் தாவி கிளையில் அமர்ந்து கொண்டது.
ஏய் முட்டாள் முதலையே, நான் உனக்கு என்ன கெடுதல் செய்தேன்? பசி என்று வந்தபோது பழம் கொடுத்து உதவியதற்கு இதுதான் பரிசா? போய்விடு இங்கிருந்து.
அப்படியானால் இன்னொரு இதயம் இருப்பதாக சொல்லி என்னை ஏமாற்றினாயா?
வேறென்ன செய்ய முடியும்? உன்னை போன்ற நன்றி கெட்ட நண்பனிடமிருந்து பொய் சொல்லித்தான் தப்ப வேண்டும். யாருக்காவது இரண்டு இதயம் உண்டா? என் கண்முன் நிற்காதே, இனி இங்கு வர வேண்டாம்.
குரங்கு விரட்டியதில் முதலை சோகத்துடன் வீடு திரும்பியது.